ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஒரு ஹாப்பியான நியூஸ். அதனால தான் ஸ்டார்டிங்லேயே ஒரு வீடியோ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து ஒரு நம்ம யூடியூப் சம்மந்தமான ஒரு ஸ்வீட்டான விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அவங்க எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்வீட் கொடுத்துக்கிறேன். நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் இந்த ஸ்வீட் நான் வந்து கொடுக்குறேன். என்ன நியூஸ் அப்படின்னு சொல்லி நம்ம வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்துக்குமே இந்த சந்தோஷத்துக்கு நீங்கள் தான் முக்கியமான காரணம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த சந்தோஷம் என்னென்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸ்வீட் எடுங்க, சந்தோஷத்தை கொண்டாடலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மாலை வணக்கம்.
ஹாய்.
இன்னைக்கு நம்ம சேனலுக்கு அனைவரையும் welcome பண்ணிக்கிறேன். நம்ம சேனலோட நேம் பார்த்தீங்கன்னா பட்டாளத்தான் மனைவி. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம 1.5 வருஷமாக யூடியூப்பில் வந்து பயணம் பண்ணியிருக்கிறோம். அதுக்கான ஒரு பலனாக நமக்கு வந்து யூடியூப் சைட்லேருந்து சேலரி கிடச்சிருக்கு. ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம். எவ்வளோ பேமெண்ட்டு, இதை வாங்குறதுக்குள்ளே நாங்கள் எவ்வளோலாம் கஷ்டப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மந்த் நாங்கள் எவ்வளோ சேலரி வாங்கியிருக்கோம் அப்படின்னு வீடியோவோட கண்டினியூட்டில் நாங்கள் சொல்கிறோம். இதுக்கெல்லாம் காரணமான உங்ககிட்ட தான் நாங்கள் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எங்களோட ஜேர்னி யூடியூப்பில் எப்படி இருந்துச்சு அப்படின்னு டீட்டெயிலாக சொல்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து 2023ல் வந்து நாங்கள் டெல்லிக்கு வரும்போது இந்த சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். டெல்லிக்கு வந்த உடனே ஃபஸ்ட்டு வீடியோவே போட தெரியாது. நார்மலாக ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ இல்லை வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணவே தெரியாது. எப்படி எடிட் பண்ணணும் அந்த மாதிரிலாம் தெரியாது. ஒவ்வொரு வீடியோவாக போக போக கற்றுக்கிட்டேன். அப்போ நான் ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து இஷ்டமே கிடையாது.
இல்லை, உண்மையிலே வந்து ஆரம்பத்தில் சோசியல் மீடியாவில் வீடியோ போடணும் அப்படிங்கிறதுல வந்து எனக்கு விருப்பம் இல்லை.
எனக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. சரி, நம்ம வீட்டில் தானே இருக்கோம்.
ரொம்ப நாளாக சொல்லிகிட்டே இருந்தாப்புல வீடியோ போடணும் வீடியோ போடணும்னு. நான் வேண்டாம் வேண்டாம் அப்படின்ட்டு அப்படியே ஒரு 2020லேருந்தே.
ஆமாம், அப்போவே எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. எல்லா சேனலையும் பார்த்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன். பட் எனக்கு என்ன தாட்னா, நம்மளும் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணா என்ன அப்படின்னு சொல்லி. அப்புறம் இவங்க சம்மதிக்கவே இல்லை. ஆனால் நீ ஃபேஸ் காட்டாமல் வீடியோ போடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால என்ன பண்ணோம், நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா குக்கிங். அதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம சேனலில் வந்து குக்கிங் போஸ்ட் பண்ணியிருப்போம் வீடியோ. அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வியூஸ் வந்து வர ஆரம்பிச்சது. அதான் நார்மலாக ஒரு 10-20 வியூஸ் வந்து வந்துச்சு. அதுக்கப்புறமும் இவங்களுக்கு வந்து விருப்பம் கிடையாது. ஏன்னா நிறைய பேர்
எனக்கு வந்து சுத்தமாக விருப்பம் கிடையாது, எதுக்கு சோசியல் மீடியாவுக்கு போகணும் அப்படின்னு. பிறகு அதுக்கடுத்து வீடியோ போட ஆரம்பித்து அதை அப்படியே எல்லாருக்கும் ஷேர் பண்ண ஆரம்பிச்சிட்டாப்புல.
ஆமாம், நான்
நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கு அந்த மாதிரி எங்கள் வீடியோ நாங்கள் யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம், சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு.
ஃபஸ்ட்டு நம்ம சேனலை ஆரம்பித்த உடனே நம்ம எல்லோரும் பண்ணக்கூடிய விஷயம் என்னென்னா, ஒரே சந்தோஷம். இந்த சேனலை நம்ம எப்படியா பிரபலப்படுத்தணுமே அப்படின்னு ஆசைப்பட்டு என்ன பண்ணுவோம், எல்லாருக்கும் வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணியாச்சு. ஆனால் யாருமே நமக்கு சப்போர்ட் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், நமக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்பின யாருமே நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்கல.
அதனால் வந்து வீடியோஸ் வந்து ரொம்ப டவுன் ஆயிடுச்சு. இந்த விஷயம்லாம் அப்போ தெரியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானே சிங்கிளாகவே வீடியோ எடுத்து போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் என்னது மனசு தான் கஷ்டமாச்சு தவிர வியூஸே போகலை. ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிருச்சு. அப்படியே எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதம் ஒரு வருஷம் கிட்ட ஓடிடுச்சு எனக்கு வீடியோ.
ஆமாம்.
வியூஸ் இல்லை, எது ஒரு கமெண்ட் கூட வராது, யாருமே கமெண்ட் கூட பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி தான் வீடியோஸோட நாட்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம்
இல்லை அப்புறம் என்ன நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம்
யூடியூப் சைட்லேருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க எனக்கு. அவங்க பார்த்தீங்கன்னா நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குங்க மாதிரி எல்லா பக்கமும் நமக்கு வந்து ஒன்றா சேர்ந்துருவாங்க. எங்கே போனாலும் நமக்கு எனிமீஸ் ஜாஸ்தியாக இருக்காங்க. அது நம்ம லைஃப்லேயும் சரி யூடியூப் சைட்லேயும் சரி பார்த்துக்கோங்க. அதில் என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா அதில் சின்ன சின்ன ப்ராப்ளமாக வர ஆரம்பித்த உடனே என்ன ஆயிடுச்சு, அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து கட் ஆயிடுச்சு. நானே வந்து வேண்டாம், நெகட்டிவாக இருக்கிற இடத்துல நம்ம இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கட் பண்ணிட்டு வந்துட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப டவுன் ஆகிட்டேன் நான். ரொம்ப டவுன் ஆகி வீடியோவே வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் இவங்க வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. எப்படிலாம் சப்போர்ட் பண்ணீங்க சொல்லுங்கள்?
ஆரம்பத்தில் வந்து எனக்கு வீடியோ போடுறது பிடிக்கலனாலும் அப்புறம் நிறையா நெகட்டிவ் வந்துச்சு. எதுக்கு வீடியோ தேவையில்லாமல், ஆமாம், வேலைக்கு பிரச்சனை ஆயிரும், அந்த மாதிரி நிறையா நெகட்டிவ் கால் வந்துச்சு.
ஆமாம், இதை சொல்லி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா நான் வீடியோ போடுறேன், வீட்டில் இருந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதனால் இவங்களோட வேலைக்கு ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி ஊர்லேருந்துலாம் கால். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பாட்ட போயிட்டு, எங்கள் அப்பாவுக்கு ஃபோனே கிடையாது, அவரே சின்ன நோக்கியா ஃபோன் தான் வச்சுருக்கிறாரு. அவர்கிட்ட போயிட்டு உன் மகளும் மருமகனும் இதை வீடியோ போடுறாங்களோ அதெல்லாம் பார்த்தியா அப்படின்னு சொல்லி ஊர்லாம் பரபரப்பாயிருச்சு. அது எந்த டைம் பார்த்தீங்கன்னா நாங்கள் லவ் ஸ்டோரி வந்து போஸ்ட் பண்ணிட்டு இருந்தோமோ அந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரே பரபரப்பு. அதாவது நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயம் பண்ணலாம், ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கலாம்னு பார்த்தா அப்போ தான் நமக்குன்னு பார்த்து எங்கேருந்தா வருவாங்களோ நெகட்டிவ் பொலியோ பொலின்னு பொழிஞ்சிட்டாங்க.
ஆமாம். அப்புறம் அதுலேயும் கொஞ்சம் என்ன சொல்கிறது, மனசு கஷ்டமாக போச்சு.
ரொம்ப ரொம்ப கஷ்டமாக போச்சு. அதுக்காக தான் நான் வந்து நம்மளோட உமா ஃப்ரம் தென்காசி சேனலில் பார்த்தீங்கன்னா யூடியூப் சம்மந்தமான டிப்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். ரெகுலராக அதை வாட்ச் பண்ணி பாருங்கள். இது நம்மளோட செகண்ட் சேனல் பட்டாளத்தான் மனைவி அப்படிங்கிறது. எனக்கு ரொம்ப நாள் ஆசை பிளாக் பண்ணணும். பிளாக் மூலமாக நம்ம வந்து எந்த இடம்லாம் நம்ம போகிறோமோ குவார்ட்டர்ஸு அதெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டணும், நம்ம லைஃப் ஸ்டைல் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பிளாக் சேனல் வந்து கண்டினியூ பண்ணியிருக்கிறோம். பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் என்னாச்சு, இவர் வந்து நல்லா சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து நிறைய நெகட்டிவ் வந்தோடனே எனக்கு ஒரு மனசு கேட்கல, எப்படியாவது இவளை ஜெயிக்க வச்சாகணும் அப்படின்னு எனக்கு ஒரு விஷயம் இருந்துச்சு. சரி அப்படின்ட்டு நான் ஃபுல் சப்போர்ட் நான் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
நான்
என்னென்ன சப்போர்ட் பண்ணணுமோ யூடியூப் பற்றி நான் எல்லாமே அனலைஸ் பண்ண ஆரம்பித்து யூடியூப் பற்றி எல்லாமே நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆமாம்
ஃபஸ்ட்டு எப்படி வீடியோ போடணும், அதை எப்படி எடிட்டிங் பண்ணணும், எப்படி செட்டிங் பண்ணணும் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் இவளுக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்து எல்லாமே ப்ராப்பராக வந்து பண்ண பிறகு தான் எங்கள் வீடியோ வந்து ஒரு வீடியோ ரீச் கொடுத்துச்சு பார்த்துக்கோங்க.
ஆமாம் கண்டிப்பாக இன்னொரு விஷயம் சொல்லியே ஆகணும். நம்ம வந்து சிங்கிளாக வீடியோ போடுறோம் அப்படின்னா நல்ல விஷயம் தான், அதுக்காகவும் நல்ல ரீச் கிடைக்கும். ஆனால் வந்து நமக்கு சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. ஏன்னு கேட்டிங்கன்னா யூடியூப் சைடு மட்டும் இல்லை, நம்மளோட ரிலேஷன் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் சைட்லேருந்தும் நமக்கு நெகட்டிவ் வரும். ஏன்னா எனக்கே நிறைய நெகட்டிவ் வந்துச்சு. என்னடா இவ்வளோ படிச்சுட்டு இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் ஒரு வேஸ்ட் ஆஃப் டைம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நெகட்டிவாக பேசுனாங்க. அப்போல்லாம் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதுக்காக கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு வேளை ஹஸ்பண்ட் வீடியோ போட்டால் ஒய்ஃப் சப்போர்ட் பண்ணணும், ஒய்ஃப் வீடியோ போட்டால் ஹஸ்பண்ட் சப்போர்ட் பண்ணணும். அது மட்டும் கிடையாது, யூடியூப் சைட்லேருந்து நிறைய நெகட்டிவ் கமெண்ட் வரும். அது பார்த்தாலே மனசு வந்து ஹார்ட் அட்டாக் வந்துடும்.
கண்டிப்பாக.
அந்த இடம் வீடியோவுக்கு வியூஸும் போகாது, கமெண்ட் பார்க்க மாட்டோம், இருந்தாலும் வீடியோக்கு வியூஸும் போகாது.
நான்லாம் கமெண்ட்லாம் பார்க்க மாட்டேன்.
ஆனால் நெகட்டிவ் கமெண்ட் வந்துக்கிட்டே இருக்கும் பாருங்க. அதை தாங்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். அதுக்கு அட்லீஸ்ட் நம்ம டவுன் ஆகும்போது நம்மளுக்கு ஒரு பூஸ்ட் மாதிரி ஒரு சப்போர்ட் வேணும்ல. அதுக்காக ஹஸ்பண்ட் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு லேடிஸ் வீடியோ போடுறோம் அப்படின்னா சப்போர்ட்டாக இருந்தால் இன்னும் சீக்கிரமாக நம்மளால் சாதிக்க முடியும். அதுக்கப்புறம் நம்ம எப்போ மானிட்டேஷன் அப்ளை பண்ணோம், எந்த வீடியோவில் பண்ணோம்னு தெரியுமா? ஞாபகம் இருக்கா?
அது வந்து ஒரு டிப்ஸு சேனல் தான். சாரி, டிப்ஸு வீடியோ தான்.
இல்லை, நான் வந்து 1 இயர் ஆச்சு வீடியோ எல்லாம் போட்டு என்னால் வீடியோவே வேண்டாம் போதும்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவுக்கு நல்ல வியூஸ் போச்சு. ஏன்னா நான் யூடியூப்பில் என்னெல்லாம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டேன்னா அது நிறைய பேருக்கு வந்து கனெக்டாக இருந்துச்சு போல். அதனால் எல்லாருமே பார்த்தாங்க. அதனால் எனக்கு ஒரே வீடியோவில் 4000 மணி நேரம் வந்து எனக்கு கிடச்சிது. அதன் மூலமாக எனக்கு ஏப்ரல் இந்த 2024 ஏப்ரல் 8ஆம் தேதி தம்பியோட பிறந்தநாள், என் பெரிய பையனோட பிறந்தநாள் அன்னைக்கு நாங்கள் மானிட்டேஷன் அப்ளை பண்ணோம்.
மானிட்டேஷன் அப்ளை பண்ணுறோம்.
அப்ளை பண்ண உடனே பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேஸ்லேயே எனக்கு வந்து $10 வந்து ரீச் பண்ணிட்டோம் நாங்கள்.
ஒரு 3-4 டேஸில் வந்து $10 வந்து கிடச்சிருச்சு.
அதுக்கப்புறம் அந்த $10க்கு அப்புறம் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் தான் நம்ம மணி வந்து அந்த பின் வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும். அதுக்காக ஒரு அட்ரஸ் மேக் பண்ணி ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்த்தீங்கன்னா எனக்கு பேக் போனாக இருந்து பண்ணது யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தான். எனக்கு வந்து யூடியூப்பில் நல்லா பேசுவேன், ஏதாவது வீடியோ மேக் பண்ணுவேன். ஆனால் அந்த பின்னாடி உள்ள டெக்னிக்கல் இந்த விஷயம்லாம் இருக்குல்ல, அப்ளை பண்ணி கொடுக்குறது எல்லாமே இவங்க தான் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. அது ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருந்துச்சு. அந்த $10 ரீச் பண்ண உடனே நம்ம $100 எவ்வளோ நாளில் ரீச் பண்ணோம் தெரியுமா?
இப்போ வந்து எல்லாமே நான் அவளுக்கு வந்து நான் எல்லாம் பண்ணியும் கொடுத்து நான் சொல்லியும் கொடுத்துட்டேன்.
ஆமாம்,
ஏன்னா அதுக்கடுத்து டிப்ஸ் சேனல் தான் நான் போடணும் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து நான் எல்லாமே ப்ராப்பராக வந்து லாஸ்ட்டு மானிட்டேஷன் அப்ளை பண்ணி இப்போ மணியை எடுக்கிற வரைக்கும் வந்து எல்லா ப்ரொசீஜருமே அவளுக்கு தெரியும்.
நம்ம எல்லாமே கூடவே இருந்து சேர்ந்து பண்ணுறோம்ல.
எல்லாமே ப்ராப்பராக சொல்லி கொடுத்தாச்சு.
ஆமாம், ஏன்னா கண்டிப்பாக, ஏன்னா நானும் கூடவே இருந்து நாங்கள் அதான் 2 பேரும் சப்போர்ட், நமக்கு 2 பேருமே ஷேர் பண்ணி கற்றுக்கிட்டோம்.
எனக்கும் தெரியும், அவளுக்கும் தெரியும்.
இந்த யூடியூப்பில் வந்து நிறைய பேருக்கு தாட் என்னன்னா வேஸ்ட்டு, மணி சம்பாதிக்கவே முடியாது அப்படின்னு நினச்சாங்க. நாங்களுமே அப்படி தான் நினச்சோம், இதெல்லாம் காசு வராது, ஏமாத்து வேலை அப்படின்னு நினச்சோம். ஆனால் இன்றைக்கி காசு கையில் வந்து இருக்கும்போது தான் நம்பிக்கையாக இருக்குது. இது வாங்குறதுக்குள்ளேயும் எவ்வளோ பிரச்சனையை நம்ம மீட் பண்ணோம்.
கண்டிப்பாக 1.5 வருஷமாக என்ன சொல்கிறது, எங்களுக்குள்ளே நிறையா வந்து ஒரு சண்டை வந்து நிறையா நிறையா பிரச்சனை வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ஒரு ஆடு ப்ராப்ளம் வந்துருச்சுங்க. ஏன்னா நம்ம வீடியோ போடும்போது ஒழுங்காக வீட்டை பார்க்க முடியாது. ஒழுங்காக வீட்டை பார்க்க முடியும், வீட்டை பார்க்காம நம்ம வீடியோ போட்டு அதுக்கு வியூஸ் போடலன்னு தனியாக உட்காந்து வருத்தப்படுவோம்.
கண்டிப்பாக.
வீடியோ எடிட் பண்ணுறதுக்கு ஒரு டைம் எடுத்தாலும் அதை போட்ட பிறகு வருத்தப்படுறதுக்கு ஒரு டைம் எடுத்துப்போம். அது மாதிரி நிறையா வந்து வீட்டிலே ப்ராப்ளம் ஆச்சு. ரொம்ப மென்டல் டிப்ரெஷன் ஆயிடுச்சு உண்மையிலே. அதுக்கப்புறம் மானிட்டேஷன் நான் பண்ணதுக்கப்புறம் நம்ம கிட்டத்தட்ட 1.5 மாதத்தில் நம்ம $100 வந்து ரீச் பண்ணணும். ஜூன் மாதத்துலேயே நம்ம ரீச் பண்ணிட்டோம். ஆனால் இதில் வந்து பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணணுமா, அதுக்காக நாங்கள் போன மாதம் ஊருக்கு போயிருந்தோம் லீவுக்கு.
ஆமாம்.
அப்போ வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ஒரு பின்னுலாம் வாங்கி அதை ஆட் பண்ணி போன மாதம் 21ஆம் தேதி ஜூலை 21, 2024 அப்போ நம்ம எவ்வளோ டாலர் எடுத்தோம் டோட்டலாக? ஒரு அமெரிக்க டாலர் மதிப்பில் $110 வந்து நமக்கு ஃபஸ்ட் டைம் பேமெண்ட்டாக கிடச்சிருக்கு.
110.
ஒரு டாலருக்கு பார்த்தீங்கன்னா 83 ரூபா. அப்போ $110க்கு எவ்வளோ அப்படின்னு சொல்லி கால்குலேட் பண்ணிக்கோங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்கவங்களுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும். அதை தான் நம்மளோட டிப்ஸ் சேனலில் போட்டிருக்கோம். இந்த பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உமா ஃப்ரம் தென்காசி சேனலுக்கு கிடைச்ச பேமெண்ட்டு. அதான் ஃபஸ்ட்டு சேனல். இந்த இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து பட்டாளத்தான் மனைவி அப்படின்னு நம்மளோட vlog channel. ஓகேவா? இந்த சேனலுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க,
உங்களுக்கு யூடியூப் சம்மந்தப்பட்ட டிப்ஸ் எதுவும் தேவைன்னா உமாபுரம் தென்காசி அந்த சேனலை பாருங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா
உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக வந்து எல்லாமே சொல்லிக் கொடுத்துருக்காப்புல.
எல்லாருமே மாமா நம்ம
நிறைய பேர் வந்து அதில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து உமா ஃப்ரம் தென்காசி சேனலில் வந்து பார்த்ததுக்கப்புறம் நிறைய வியூஸ் போயிருக்கு அப்படின்னு நிறையா பேர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
தங்கச்சி. ஆமாம், அவங்க புதுசாகவே சேனல் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வந்து 6000 7000 சப்ஸ்கிரைபர் வச்சு நல்லா ரீச் பண்ணிட்டாங்க.
ஏன்னா வந்து
வெறும் 15 நாளில் நம்மளோட சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
அதாவது உமாபுரம் தென்காசி சேனலில் வந்து ரொம்ப டெக்னிக்கலாக இல்லாமல் வந்து ஒரு பேசிக்காக என்ன தேவை அப்படிங்கிற மட்டும் தான் சொல்லியிருக்காப்புல.
எல்லாருக்கும்
அதை பண்ணி நிறைய பேருக்கு வந்து வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிருக்கு.
யூஸ் இருந்திருக்கு. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாது. இப்போ நாங்களுமே ஒவ்வொரு ஸ்டெப்பு வரும்போது தான் ஓகே இதுனா இது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சோம். அதாவது இதுக்கப்புறம் என்ன ஸ்டெப் இருக்குன்னே தெரியாமல் பயணிச்சுட்டு இருக்கவங்களுக்கு நம்மளோட சேனல் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் உமா ஃப்ரம் தென்காசியை ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எந்த டவுட்னாலும் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவோம். நான் மட்டும் இல்லை, இவங்களும் சேர்ந்து தான் டெக்னிக்கல் டீமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் நம்ம
உங்களுக்கு எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் உமாபுரம் தென்காசியில் நீங்கள் கேட்கலாம்.
இல்லைப்பா பட்டாளத்தான் மனைவி சேனல்லையும் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நியூவாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். ஒரு army ஃபேமிலியோட லைஃப் ஸ்டைலை நாங்கள் எப்படி இருக்கிறோம், எந்த மாதிரி வந்து எங்களுக்கு என்ன ஃபெசிலிட்டிஸ் கிடைக்குது, எந்த மாதிரியான லைஃப் நாங்கள் லீட் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ரீசெண்டாக நான் 10 டேஸாக வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். <laughs> சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள்.
எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன பிளாக் சேனலா?
பிளாக் சேனல் பார்க்கவே இல்லை என் சேனலை. நானும்
பட்டாளத்தான் மனைவி அப்படிங்கிற பிளாக் சேனல் வச்சுருக்காங்க.
பட்டாளத்தான் மனைவிக்கு உங்களோட ஆதரவை கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இது வரைக்கும் வீடியோ பார்த்த உறவுகள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.
Okay, bye.